எங்கள் வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரர் வந்திருக்காரு.
கத்திரிக்காய் பொறிக்கலான்னு ಬಂದೆ.
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரர் வந்திருக்காரு. யாருன்னு தெரியுதா? இங்கே தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க,
பச்சை கிளி பச்சை கிளி பச்சை கிளி எங்க போறீங்க?
தெரியுதா உங்களுக்கு? ஆ, என்ன என்ன இன்னொரு வாட்டி பாடு.
ಹೇಳ್
ஆ
பச்சை கிளி
பச்சை கிளி பச்சை கிளி எங்க போறீங்க?
ஆ?
கத்திரிக்காய் இருக்கு.
எங்கள் வீட்டு தோப்புல கத்திரிக்காய் இருக்குது. இங்கே பாருங்க, அங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்கா, பச்சை வெட்டுக்கிளி இருக்கா, உங்களுக்கு தெரியுதா?
ಸೊಪ್ಪು ಮರಿ ಅದ ನೋಡಂದಲ್ಲಿ.
இலையோ இலை மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? ஏய், ஜூமே ஆகலாந்தம்மா.
ಇಲ್ಲಿ ಬಾ, ಇಲ್ಲಿ ಬಾ, ಇತ್ತಕ್ ಬಾ. ಎಲ ಮರಿ ಅದ ನೋಡಿ.
ஆ,
ಇತ್ತಕ್ ಬಾ ನೋಡು, ಮರಿ ಹಂಗೆ ಅದ ನೋಡು.
பச்சை கிளி எங்க போறீங்க?
ಇದು ನೋಡು, ಸೊಪ್ಪೇತ ಇತ್ತದಕ್ಕೆ ನೋಡು, ಸೊಪ್ಪೇತ.
இலை மாதிரி தான் இருக்குது.
பச்சை கிளி பச்சை கிளி எங்க போறீங்க?
ಇದೆ.
இலை இலை இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
பச்சை கிளி
ಎಲ ಮರಿಯ ಕೋಡು.
கண்ணு மீசு மீஸ்.
ನಾ பிடிக்கட்டுமா? ನಾ பிடிக்கட்டுமா?
ஏய், இரு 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 நிமிஷம், எத்துக்குப்பா.
வேணாம். பச்சை கிளி எங்க போறீங்க?
ஏ, ஏ, ஏ. கால் நடக்கூடா.
டண்டடுக்கு டண்டடுக்கு டண்டடு.
இல்லை இல்லை இல்லை.
ம்.
ஏ, வேற லெவல், வேற லெவல். ஏ, பச்சை வெட்டுக்கிளி, பச்சை வெட்டுக்கிளி, வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க.
ಅಯ್ಯ, ಮನಾಲ ಕೊಂಡಿಟ್ ಬಾ, ಮನಾಲ ಕೊಂಡಿಟ್ ಬಾ, ಕೊಂಡಿಟ್ பறந்துட்டா பறந்துட்டு வா.
ஏ ஏ, பறந்துடாதீங்க பறந்துடாதீங்க, இருங்க. எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க.
ಗಾಳಿ பறந்துடாது.
பச்சை கிளி பச்சை கிளி எங்க போறீங்க?
உம்மா. எங்க போறீங்க? எங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. இங்க போங்க, சாமி ரூமுக்குள்ள, சாமி ரூமுக்குள்ள போங்க, சாமி ரூமுக்குள்ள. டேய் புழுக்க பையல, இங்க போடா. இருடா இருடா, டே அங்க எங்கடா போ?
ஏய்,
இரு. ஆ, அட புழுக்க பையல. ஏய் பச்சைக்கிளி.
கொடை கொடை பயிர் போட்டுரா மங்கள ಬರ್ದು ಕೂತ್ರುವ.
அம்மா எத்துமா, எத்து ಇಲ್ಲಿ ಬಿಡುமா ಚಾಮುಂದಕ
பச்சை கிளி பச்சை கிளி எங்க போறீங்க?
ಎತ್ತಕ್ಕೆ ಬಾ.
பச்சை கிளி பச்சை கிளி.
ಮಿಯಾವ್. ಆಡ
Uh-oh, uh-oh, uh-oh.
ಅಲ್ಲಿ ಬಿಡು, ಅಲ್ಲಿ ಬಿಡು.
ம்?
ஏ ஏ பிள்ளையார், பிள்ளையார்கிட்ட போங்க, பிள்ளையார்கிட்ட.
பச்சை கிளி, ஏய் பச்சை கிளி
நம்மளோட இளம பேவன் சப்பெல்லாம் மாறாத.
ஆ,
பச்சை கிளி
நான் எடுத்துன்னு ಬಿಡು அதை பற்றி.
பச்சை பச்சை
என்னது?
பச்சை கிளி
ஆ
வளர்த்தனா எவ்வளோ நல்லது. அதே மாதிரி பச்சை வெட்டுக்கிளி இந்த மாதிரி பச்சை ஒரு உருவம் உள்ளது. பச்சை பாம்பெல்லாம் அதுக்கு நான் சொல்லலை. நம்ம பச்சை வெட்டுக்கிளி வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் ரொம்ப நல்லது.
ம்
அன்னைக்கு பொண்ணும் பொருளும் சேரும்பாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்குது.
ஆ
இன்னைக்கு ஏதோ ஒரு பொண்ணு சேரு.
இன்னைக்கு நம்ம குஞ்சு இது ஒரு நம்ம
இதே எங்களுக்கு ஒரு பொண்ணு தான், இதே எனக்கு பூ தான், இதே எனக்கு தங்கம் தான்.
எங்களுக்கு புதன்கிழமை, ஏன்னா புதன் கிடச்சா பொண்ணு கிடச்சா எங்கள் எங்களுக்கு வந்து புதன்கிழமையே எங்களுக்கு வந்து புழுக்கப்பச்சி இருந்திருக்கே.
பொண்ணு கிடைச்ச மாதிரி எங்களுக்கு பொண்ணு கிடைச்சிருக்கு.
புழுக்கப்பச்சி இன்னைக்கு புதன்கிழமை தானே?
ஆமாம்.
இன்னைக்கு புதன்கிழமை. டேய் ஹாப்பி ஹாப்பி அழகாங்க இது.
ஹாப்பி.
வேப்பந்தால ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ಒಂದು வேளை அதில் மை மேலே அங்கே சொப்பு இது ஒட்டின்றது.
இல்லை இல்லை, ஒரு தான்
ஆமாம், வேற லெவலில் இதெல்லாம். Hello, excuse me. அம்மா, ஐயோ அம்மா, சாரி சாரி சாரி.
சொப்போட்டினதே ஏனா இல்லை உருவம் தன்னோட தோசைங்க.
இல்லை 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 இல்லை, மை ஆ மையேனா.
ம் பாருங்களேன், பச்சை வெட்டுக்கிளி இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பாரு, எல்லா மாதிரியே இருக்குது பாருங்க. கத்திரிக்காய் நாங்கள் போட்டிருக்கிற மாதிரி செடி, அந்த செடி மேலே இருந்துச்சு. இது பாருங்களேன், அப்படியே இலையே தான். இது வெட்டுக்கிளின்னா யாராச்சும் நம்புவாங்களா? அந்த கால் இருக்கிறதுனால நம்புவாங்க. ம் அதிசயமாக இருக்குது.
ஓகே, இன்னைக்கு வந்து புதன்கிழமை.
எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. எனக்கு புதன்கிழமை.
Thank you God. நீ ஏழு thank ஓம் நமச்சிவாய்.
Thank you God. ஓம் நம சிவாயா.
ஆமா, நீ சொல்ல. ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய்.
நம்ம பூஜை ரூமில் பச்சை கிளி விட்டாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. நாம் பசிக்கும் இல்லையா, அவங்களுக்கு என்ன சாப்பிடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால இருந்த இடத்துலயே கொண்டு போய் விட்டுறலாம். அவங்க உணவும் அவங்க சாப்பிட்டுட்டோம், நல்லா இருக்கட்டும், எங்களையும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தணும்.
ஆசீர்வாதம் பண்ண.
பாய்.
ஆசீர்வாதம் பண்ணப்பா. நான் அம்மா, நான் அம்மா எங்க போறீங்க?
ஓ, ஒட்டிக்கிட்டான் ஒட்டிக்க ஒட்டிக்கிட்டான் ஒட்டிக்கிட்டான். ஆ
வாடி எல்லு எல்லு ஒண்ணு.
ம் சரி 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 சரிப்பா சரிப்பா சரி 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 சரிப்பா சரி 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 சரி
சரிப்பா. சரி.
சரிப்பா. Thank you thank you. சாரிப்பா, அம்மா தானே பண்ணா. சாரி. இரு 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 இரு, நீ இங்கே தான் இருந்த, இரு. ஆ ஓகே, அவன் இருந்த இடத்துலயே வச்சாச்சு. Thank you thank you thank you God.
Thank எதுக்கும்மா?